ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 10. ஹனுமான் லங்கைக்கு தீ வைத்தல். ராவணன் ஹனுமாரின் வாலுக்கு தீயிட வேண்டும் என்று ஆணையிட்டுவிட்டு மேலும் கூறினான், இந்த குரங்கு வாலில்லாமலே அங்கு போகட்டும். தன்னுடைய எஜமானை கூட அழைத்து வரட்டும். எவரை பற்றி இவன் பெருமை பேசினானோ நான் கொஞ்சம் அவருடைய ஆளுமையை பார்த்து விடுகிறேன். இந்த பேச்சை கேட்டதுமே ஹனுமார் மனதிற்குள் சிரித்து கொண்டார். சரஸ்வதி தேவி இவனுக்கு இவ்விதம் புத்தியளித்து எனக்கு உதவி செய்கிறாள் என்பதை புரிந்து கொண்டேன். ராவணன் சொன்னதை கேட்டு முட்டாள் அரக்கர்கள் அவ்விதமே செய்ய முனைந்தனர். வாலில் சுற்றுவதற்கு அவ்வளவு துணி நெய் எண்ணெய் வேண்டியதாயிற்று. நகரத்தில் துணியோ நெய்யோ எண்ணெயோ மிஞ்சவே இல்லை. ஹனுமான் ஒரு வேடிக்கை பண்ணினார். வால் நீண்டு கொண்டே போயிற்று. நகர மக்கள் வேடிக்கை பார்க்க கூடிவிட்டனர். அவர்கள் ஹனுமாரை காலால் உதைத்தனர். பலவாறு கேலி செய்தனர். மிருதங்கம் கொட்டினர். தாம்பாளங்களை ஜால்ராக்களை தட்டினர். ஹனுமாரை நகரைச் சுற்றி வலம் வரச் செய்து பிறகு வாலில் தீயிட்டனர். நெருப்பு பற்றி கொண்டதை பார்த்ததும் ஹனுமார் உடன் மிகச் சிறிய உரு கொண்டார். கட்டிலிருந்து விடுபட்டு தங்க கோபுரங்களின் மீது ஏறினார். அவரை பார்த்ததும் அரக்கர் பெண்டீர் பயத்தால் நடுங்கினார்கள். அப்பொழுது பகவானுடைய தூண்டுதலின் பேரில் 49 மருத்துக்கள், அதாவது காற்றுகள் வீச ஆரம்பித்தன. இந்திரன் தன் இளைய தாயார் திதியின் கருவில் தனக்கு பகைவன் வளர்கிறான் என அறிந்து அந்த திதி தேவி பேறு காலத்தில் போற்றிக் காக்க வேண்டிய தூய்மையிலிருந்து சற்று அயர்ந்துவிட்ட பொழுது அவளுடைய கருவில் புகுந்து அந்த கருவை தன் வஜ்ராயுதத்தினால் 49 துண்டுகளாக இந்திரன் வெட்டிவிட்டான். அவை உயிரிழக்கவில்லை. பிறகு இளைய தாயாரை சமாதானம் செய்து அந்த 49 துண்டுங்களை 49 ஜீவர்களாக, மருத்துக்களாக, தேவர்களாக தனக்கு துணை சேர்த்து கொண்டான். இது முன்னொரு காலத்தில் நடந்த கதை.
ஹனுமார் அட்டகாசம் செய்து கர்ஜித்தார். பெரிதாக வளர்ந்து ஆகாயத்தையே எட்டிவிட்டாற்போல் தோன்றியது. தேகம் பெரிதானாலும் மிகவும் லேசாக இருந்தது. அவர் ஓடிச் சென்று ஒரு மாளிகையிலிருந்து மறு மாளிகைக்குத் தாவிக் கொண்டே சென்றார். நகரம் தீப்பற்றி எரிந்தது. மக்கள் தறிகெட்டு ஓடினர். நெருப்புப் பிழம்புகள் கோடிக்கணக்கில் சடபட என்று பயங்கரமாக வெடித்தன. ஐயோ அப்பா அம்மா, இந்த நேரத்தில் நம்மை யார் தப்புவிப்பார்கள்? நாற்புறமும் இதே கூக்குரல் கேட்டது. நாங்கள் முன்னமே சொன்னோமே, இது குரங்கு அல்ல, வானர உருவில் ஏதோ ஒரு தேவதைதான் வந்திருக்கிறது. இந்திரனாலேயே அனுப்பப்பட்டிருக்கிறது. சாதுவை அவமானம் செய்ததற்கு இதுதான் பயன். நகரம் அனாதைகளின் குடிசை போல் இப்படி பற்றி எரிகிறதே. ஹனுமார் ஒரு கணத்தில் நகரம் முழுவதையும் எரித்து விட்டார். விபீஷணரின் மாளிகை ஒன்று தவிர. சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி, எவர் நெருப்பை படைத்தாரோ அவருடைய தூதன் ஹனுமார் அதே காரணத்தினால் நெருப்புக்கு இரையாகவில்லை. ஹனுமார் குறுக்கும் நெடுக்கும் ஓடி லங்கை முழுவதும் தன் வாலிலிட்ட தீயினால் எரித்துவிட்டார். பிறகு அவர் கடலில் குதித்தார். வாலில் உள்ள தீயை அணைத்து கொண்டு களைப்பை நீக்கிக் கொண்டு மறுபடியும் சிறிய உருவம் தாங்கி ஹனுமார் ஜானகியின் எதிரில் சென்று மீண்டும் கைகூப்பி நின்றார்.